இன்னைக்கு நம்ம வெளமீனை பத்தி தான் பார்க்க போறோம். மீனை வந்து தமிழ்லையும் மலையாளத்திலையும் இந்த மீனுக்கு ஒரே பேர் தாங்க, வெளமீன். இந்த மீனை வந்து இங்கிலீஷ்ல வந்து எம்பரர் ஃபிஷ் அப்படின்னு சொல்றாங்க. மீன்கள்லயே வந்துட்டு வெஜ்ஜு சாப்பிடுற மீன் இருக்குன்னு சொல்லி சொன்னா அது இந்த வெளமீன் தான். இந்த வகையான வெளமீன்கள் வந்து கடல் பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது மன்னார் வளைகுடா, வங்காள விரிகுடா போன்ற கடற்பகுதியில் இருக்கக்கூடிய பாசிகள், அது பவளப்பாறைகள் இருக்கக்கூடிய பாசிகளையும் பாசிகள் சார்ந்த இன்ன பிற தாவரங்களையும் உணவாக எடுத்துக்கிட்டு தான் இது என்ன செய்து உயிர் வாழுது. இந்த வகையான மீன்கள் வந்துட்டு பியூர் வெஜ். இந்த வகையான மீன்கள் வந்து வேற உணவு சங்கிலி அடிப்படையில் இருக்கக்கூடிய வேற எந்த மீன்களையும் இது சாப்பிடாது. இது வந்து நேரடியா வெறும் தாவரங்களை மட்டுமே சாப்பிட்டு வாழக்கூடியது. இந்த மீன்லை மற்ற மீன்களை மாதிரி இந்த மீன்லையும் ஒமேகா 3 நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி புரோட்டீன் சோர்சஸ் இருக்குது. நீங்க வெயிட் கெயின் பண்ணணுமா, அந்த மீனை தொடர்ச்சியா நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா வெயிட் கெயின் பண்ணிடலாம். இந்த மீன்ல அதிகமான சதைகள் இருக்கிறனால, முள்ளு கம்மியா இருக்கிறனால இந்த மீனை நீங்க வந்து குழந்தைகளுக்கு நீங்க உணவா அதை கொடுக்கலாம். இப்போ வந்து இப்ப இருக்கக்கூடிய காலச்சூழல்ல உலக வெப்பமயமாதலை வந்துட்டு கொண்டு இது என்ன செய்யுதுன்னு சொல்லி சொன்னா, இந்த வகையான மீன்கள் வந்துட்டு இந்த மீன்களோட உற்பத்தி, இந்த மீன்களோட வரத்து ரொம்ப கம்மியாவே இருக்குது. முன்ன இருந்த மாதிரி இல்லை. இந்த வகையான மீன்கள் வந்துட்டு எலும்புக்கு ரொம்ப வலுவை இருக்கு இந்த வகையான மீன்கள் சாப்பிட்றதுனால. அது மாதிரி வந்துட்டு சருமம் பளபளப்பா இருக்கும், நம்மளோட கண்ணை வந்துட்டு பளபளப்பா இருக்கும், நம்மளோட தோல் வந்து பளபளப்பா இருக்கும். எல்லா மீன்கள் மாதிரி இந்த வகையான மீன்களை வந்து நம்ம குளங்கள்ல, நீர்த்தேக்க தொட்டிகள்ல, இது மாதிரி இடங்கள்ல இந்த மீன்களை வந்து நம்ம என்ன செய்யறோம், வச்சு வளர்த்துக்கலாம். மீன்ல இருக்கக்கூடிய அனைத்து வகையான தகவல்களையும் நமக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டோம். அது மாதிரி உங்களுக்கு இதுல என்ன தகவல் தெரியுமோ நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது தகவல் விடுபட்டு இருந்துச்சுன்னா நீங்க வந்து அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த தடவை இந்த வெளமீனை வாங்கி சாப்பிடும்போது நான் சொன்ன தகவல்களையும் மனசுல வச்சுக்கிட்டு சாப்பிடுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பாக்குறவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, டாடா.